கொத்து கொத்தாக காய்த்திருக்கும் கத்திரிக்காய் பாருங்கள், பூ பிஞ்சோட அழகா. இயற்கை விவசாயம், இயற்கை மருந்து, எரு எருமாட்டு சாணி தான் போடுறோம். ஒரு ரெண்டு நாள் விட்டு ஒடிக்கிறோம். பத்து மூடை வருது காய். ஆனால் வெண்டைக்காய் விலை தான் இல்லை. வாங்கி விற்கிறதுக்கு நல்ல விலை விற்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு கிலோ பத்து ரூபா பாஞ்சு ரூபா தான் போகுது அதிகபட்சம். இயற்கை வந்து இருக்க இருக்க குறைந்து கொண்டே செல்கிறது. விவசாயத்தை பார்க்குறதுனால முதலீடு ஒரு நேரம் கூட குறையா போட்டுரும். அது வந்து விலையெல்லாம் போகிற மோசம் நம்ம போய் அந்த வாங்கி வட்டிக்கு வாங்கின காசை கூட வட்டியோட நிம்மதியாக அடைக்க முடியல. சாப்பாட்டுக்கு ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றோம். ஏண்டா நல்ல அரிசியோடு சாப்பிடாம நம்ம நட்டுருக்க விவசாயத்தை தான் நாங்கள் கண்ணும் கருத்துமாக கவனித்து இதுக்கு நல்ல மருந்து நல்ல உரம் இதைத்தான் போடுறோம். எங்களை எங்களுடைய உணவை குறைச்சிக்கிட்டு இதுக்கு விவசாயத்துக்கு என்ன வேணுமோ அதை குறையில்லாமல் செய்கிறோம். ஆனால் விவசாயம் ஒரு நேரம் விலையில்லாமல் குறைஞ்சி ஒரு நாள் ரொம்ப மனசு கஷ்டமாகி போகுது.
பூ பிஞ்சோடு இருக்குது. நிறையா ஒரு நாள் வெயிலுக்கு கரிகிறது, அதுக்கு மருந்து வாங்கி அடிச்சிருக்கோம். மழை மேமழை அதிகமாக இல்லை எங்களுக்கு. மேமழை பெஞ்சால் ஒரு சில சீக்கு வராது காய்க்கு. இப்போ சூத்து நிறையா ஒன்று ரெண்டு வருது. மேமழை இல்லாதனால பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மேமழை பெஞ்சால் கொஞ்சம் பாதிப்பு கம்மியாக இருக்கும், காய் நல்லா வந்துடும். விவசாயம் செழிப்பாக இருக்கும், நாங்களும் செழிப்பாயிடுவோம். கத்திரிக்காய் அடிப்பகுதி பாருங்கள், ஓரளவுக்கு புல் பிடிச்சி இல்லாமல் தான் வச்சுருக்கோம் சுத்தமாக. நம்ம எப்படி மனிதன் எப்படி சேவிங் பண்ணி செஞ்சால் அழகாக இருப்போமோ அதேமாரி விவசாய காட்டையும் நம்ம வந்து புல் பிடிச்சி இல்லாமல் வச்சுருந்தா தான் சுத்தமாக இருக்கும். அந்த விவசாயமும் நல்லா இருக்கும். அந்த விவசாயமும் நம்ம வந்து ஒரு பார்க்குறதுக்கு நன்மையை கொடுக்கும். நம்ம இயற்கையோடு ஒத்து வாழ்ந்தோம்னா இயற்கையும் துணை செய்யும். நான் அந்த விவசாயத்தை நம்பித்தான் இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே இந்த விவசாயம்தான். எங்களுக்கு இது விட்டால் வேறு.